நேர்களே, பலஸ்தீனத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அக்டோபர் 11ஆம் தேதி, இன்றைக்கு நவம்பர் 3, 20 நாட்கள் கழிந்த பிறகு பலஸ்தீனத்தில் 236 பேர் படுகொலை செய்யப்பட்டும் 800க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாக நேற்று இரவு பலஸ்தீனத்தின் சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. இதற்கு முன்பு 68,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்தார்கள். 1,70,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் நிரந்தரமாக ஊனமுட்டார்கள். இந்த நிலையில் சீஸ்ஃபயர் வந்த பிறகும் 236 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 20 நாட்களில் 800 பேர் படுகாயமடைந்தார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ போன்றவர்கள் Israel they have a right to defend themselves, அவர்களுக்கு தங்களை காத்துக் கொள்வதற்கான எல்லா சுயாதீன உரிமையும் இருக்கிறது, ஹமாஸ் கிரஷ் பண்ணப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் ஹமாஸோ ஆயுதங்களை மௌனிக்கப் போவதில்லை. உடல்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம், இன்னும் 11 எஞ்சிய உடல்கள் மட்டும் பாக்கி இருக்கிறது. நவீன எக்யூப்மெண்ட்ஸ் எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை, நீங்கள் தாராளமாக வாருங்கள் என்று அழைத்தார்கள். அதன் விளைவாக இந்த சர்ச் நடவடிக்கைகள் action is going to be போய் கொண்டிருக்கிறது ரொம்ப ஃபாஸ்டாக. இதற்கிடையில் காசாவுல மக்கள் நேற்றைக்கு அல் ஜசீராவுடைய தொலைக்காட்சி செய்தியின்படி குளிர்காலம் வருகிற நேரத்தில் தங்குவதற்கு இடமில்லாமல் 5 குழந்தைகளின் தந்தை அங்கு கிடக்கக்கூடிய உடைந்த கற்களை வைத்து ஒரு சிறு கூடாரத்தை அமைக்கிறார். அதற்கு சிமெண்டும் இல்லை, கற்களும் இல்லை. மணலை குழைத்து கடந்த கால மரபுகளின் அடிப்படையில் ஒரு சிறிய ஹட்டை கட்டுகிறார். கேட்டால் என் பிள்ளைகள் தூங்காத இரவுகளாக பூச்சிக்கடி, மழை, குளிரால் அவற்றில் இருக்கலாம் என்று நான் கட்டி முடிகிறேன். They couldn't complete, அது கூட அவர்களால் முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு துயரம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களை எல்லாம் அழைத்து கொஞ்சம் உதவி செஞ்சு அந்த குடிசையை கட்டுகிறார்கள். இந்த மக்களுடைய கொடுமை சொல்லி மாளாது. தோழர்களே, 600 ட்ரக்கில் வரக்கூடிய அந்த எய்டட் வெறும் 145 தான் வந்திருக்கு. இதுவும் தற்போதைய நிலை. இப்பொழுது 8000த்திற்கு மேற்பட்ட சிறிய ஏற்கனவே இருந்த பள்ளி ஆசிரியர்கள் கொஞ்சம் பாடத்தை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். புற்றுநோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த உதவியும் இல்லை. இன்றும் ஸ்டார்வேஷன் தொடர்கிறது. எல்லை மீறி போகிற இஸ்ரேல் இன்று காலை நேற்று கிடைத்த தகவலில் பாலியல் பலாத்காரத்தில் பல பெண்கள், பலஸ்தீனத்தின் பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அது இஸ்ரேலை அரசியலை உலுக்கித்தான் போட்டிருக்கிறது. இதற்கிடையில் பலஸ்தீனத்தின் மக்கள் 69 விழுக்காடு சேனல் 12 நடத்திய கருத்து கணிப்பில் ஹயாம் பத்திரிகையின் வெளியீட்டில் 67 முதல் 9% இந்த போரை நடத்தியது அமெரிக்கா தான் என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்கா தான் ஆயுதம் கொடுத்தது, அமெரிக்கா தான் நடத்தியது, அமெரிக்கா தான் எல்லோருக்கும் பொறுப்பு. 24% மட்டுமே யூத இராணுவம் நடத்தியதாகவும் 7% எங்களுக்கு இதை பற்றி don't have any, எங்கள்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது என சொல்லியிருக்கிற நிலையில் 69%, அந்த 67 போக மீதி ஒரு கணிப்பில் 69% பொம்மலாட்ட பொம்மையாக அடிமைகளாக இஸ்ரேல் அமெரிக்காவின் கைப்பாவையாக மாறியிருக்கிறது என்ற தகவலையும் இஸ்ரேல் மக்கள் மிக கடுமையாக வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் இந்த ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தை வலுவாக ஆகி கொண்டிருக்கிறது. தற்போது போர் நிறந்த பிறகு கான் யூனிஸ் மற்றும் பல பகுதிகளில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த படைகள் வெளியேற மறுக்கிறார்கள். துருக்கியும் எகிப்தும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். துருக்கி சவுதி அரேபியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானை சார்ந்த வல்லமை மிக்க ஒரு 3 தேசங்கள் இனி வருங்காலத்தில் இராணுவ செயல்பாட்டை அமைத்து கொள்ள வேண்டும் என பேச்சு போகிறது. காரணம், சவுதி அரேபியாவினுடைய மிக முக்கிய அபிஷியல் ஹெட் சொல்றாரு, நாங்க பொதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போதே குண்டை போட்டு பலரை கொலை செய்து விட்டார்கள் யூதர்கள். சமாதான பேச்சில் சமாதானத்திற்காக அவர்களுக்கு சார்பாக பேசிக் கொண்டிருந்த கூட்டத்தையே அவர்கள் தாக்க முற்பட்ட போதும், அதே சமயம் இவர்களின் வருங்கால நடவடிக்கை என்னவாக இருக்கும் என கடும் அச்சத்தை துருக்கியும் சவுதி அரேபியாவும் பகிர்ந்து கொண்டதின் விளைவாக தங்களுக்கு சாதகமானது ஒரு சுயாதீனமான ஒரு இராணுவ தலைமை படைகளை உருவாக்க அவர்கள் எண்ணுகிறார்கள்.
இன்றைக்கு மத்திய கிழக்கில் வலுவான சக்திகளாக இராணுவ வல்லமை கொண்டவர்களாக இருப்பது டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் துருக்கி, அதே போன்று ரஷ்யா, துருக்கி, அது போன்று ஈரான். மூன்றாவது நிலையில் சவுதி அரேபியா படை பரிவாரங்களை வைத்திருக்கிறார்கள். எகிப்து, ஜோர்டான் இவர்களுக்குள் இணைய வாய்ப்புண்டா என்பது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில் போர் நின்ற பிறகும் ஏராளமான நாசகார ஆயுதங்கள் ஷாட் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈராக்குக்கு ஈரான் கொடுத்து வருவதாகவும், வலிமைப்படுத்தும் அதனுடைய பிராக்சிகளான ஹிஸ்புல்லா, அன்சருல்லா போன்றவைகள் வலிமை வாய்ந்து வருவதாகவும், நவீன தொழிலகம் வாய்ந்த ஹிஸ்புல்லாவிடத்தின் அடுத்த போருக்கு எஸ்கலேஷன் அந்த சிவியர் சூழல் காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நேற்று பேசிய, முன்தினம் பேசிய இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை மிக தெளிவாக ஈரான் வைத்திருக்கிறது. ஈரானுடைய பிரசிடென்ட் மசூத் பெசஸ்கியான், வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எக்காலத்திலும் அமெரிக்காவுக்கு நாங்கள் தலைவணங்கப் போவதில்லை. ஆனால் எல்லா கதவுகளையும் திறந்திருக்கிறோம். என்டியில் நியூக்ளியர் குறித்து பேச தயாராக இருக்கிறோம். ஆனால் நெவர் கெட் ரேட், அது எங்களுடைய சுயாதீன இறையாண்மை. என்ரிச் செய்வதும் சென்ட்ரிஃபியூஜ் பண்ணுவதும் அட்டோமிக்ஸ் எனர்ஜி அதை நாங்கள் விட போவதில்லை. அது மின்சாரம் தயாரிப்பதற்கும் மருத்துவ உதவிகளுக்கும் எங்களுக்கு நலப்பணிகளுக்கு அது பயன்படுமே அன்றி நாட்டு வெப்பன்ஸ் ஆயுதங்களை நாங்கள் தயாரிக்கப் போவதும் இல்லை, அணு ஆயுதங்களை நாங்கள் உருவாக்கப் போவதும் அல்ல என்று ரொம்ப தெளிவாக சொல்லிச்சு. பேசலாம் வாங்க. ஆனால் எக்காலத்திலும் மிசைல் குறித்தோ பலிஸ்டிக்கை தாண்டி ஹைப்பர்சோனிக் நாங்கள் தயார் செய்யக்கூடாது என்றெல்லாம் பேசுவது நினைத்து கூட பார்க்க முடியாது என்று தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பான CIA, Mossad இரண்டு பேரும் ஒரு கடுமையான பேனிக் கருத்தை எக்ஸ்போசர் செய்திருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு. எந்த நேரமும் இஸ்ரேல் தாக்கப்படலாம், அதற்கான உபாதைகள், அதற்கான பிரிப்பரேஷன் அனைத்தும் ஈரான் தனது பிராக்சிகளோடு செய்து வருகிறார்கள் என்கின்ற உறுதியான தகவலை மொசாத் மற்றும் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி US தெளிவுபடுத்தியிருப்பது ஒரு அப்ரிஹென்ஷன்ஸ் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆக இந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு கசாவில் நிலைமை மோசமாக இருக்கிறது. கசாவில் மரண ஓலங்கள் சற்று குறைந்தாலும் அந்த மக்களுக்கான மெட்டீரியலை அவர்கள் அலோவ் பண்ணலைங்கிறது அல் ஜசீரா தெளிவுபடுத்தியிருக்கிறது. அந்த மக்களுடைய ஸ்டார்வேஷன் 600 லாரிகள் ட்ரக்குகளுக்கு பதிலாக 145 லாரிகள் மட்டும்தான் வந்திருக்கிறது. மூன்றாவதாக 20 நாளில் 236 பேர் சீஸ் ஃபயரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 800 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். நான்காவது, இன்னும் மத்திய கிழக்கில் அச்சுறுத்தல் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக ஈரான் சாட்டி ஹிஸ்புல்லா, ஹிஸ்புல்லா அன்சருல்லா மூலம் ஆயுதங்கள் எந்த நேரமும் தாக்கலாம். ஈரான் மற்றொரு கருத்தில் சொன்னார்கள், ஒரு காலமும் யூதர்களோடு நமக்கு சமாதானம் இல்லை. 12 நாள் போரில் நாங்கள் பயன்படுத்திய அனைத்து ஏவுகணைகளின் மூலம் தெரிந்து கொண்டோம். நாசகார விளைவுகளை அவர்கள் சந்தித்தார்கள், மீண்டும் சந்திப்பார்கள் தவறான முடிவுகளை எடுத்தார். ஆக மத்திய கிழக்கில் தற்போது கொதிநிலை போர்க்களம் அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் பெஞ்சமின் நெதன்யாகுடைய ஆட்சிக்கு பெசலில் ஸ்மோட்ரிச், பென்கேவிர் போன்றவர்களின் அச்சுறுத்தல் அதிகரிக்கிறது. அநேகமாக அவர் ஆட்சி விட்டு போகலாம். அவர் மீது ஊழல் வழக்குகள் சர்வதேச கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் அவர் நிறுத்தப்படலாம் என்கின்ற பாதைகளும் மாறுவதற்கில்லை. ஆக பலஸ்தீனம் சாட்சி தனிநாடு ஒன்றுதான் இதற்கு தீர்வு. ஆனால் அமெரிக்காவை இந்த போரை நடத்தியது என்று யார் சொல்கிறார்கள் என்றால் 69 விழுக்காடு யூதர்கள் தெளிவாக சொன்ன பிறகு அமெரிக்கா யார் என்பதை கொஞ்சமாக இப்போது புரிய ஆரம்பித்திருக்கிறது மத்திய கிழக்கு. அதன் விளைவாகத்தான் பாகிஸ்தானோடு ஸ்டாக் பைல்ஸ் என்று சொல்லப்படுகிற அணு ஆயுத ஒப்பந்தம் இப்பொழுது வலிமை பெற்றிருக்கிறது. தனித்துவமாக துருக்கியோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் களச்சூழல்கள் மாறுகின்ற காலத்தில் மத்திய கிழக்கு மற்றொரு மிகப்பெரிய பிராந்திய இராணுவ மண்டலமாக போர் சூழல் கொதிநிலையில் தவிர்க்க முடியாத ஒரு நிலப்பகுதியாக மாறி வருகிறது. நன்றி.